வரும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி பாட்டாளி மக்கள் கட்சி செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் மாவட்ட செயற்குழு கூட்டம் ஆ.கோ.குணசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் சாந்தமூர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மாம்பழம் சின்னத்திற்கு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என நிர்வாகிகள் மத்தியில் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
பாராளுமன்ற தேர்தலையொட்டி ஐயா சொல்லுகின்ற வேட்பாளரை முன்னிறுத்தி அவரை வெற்றி பெற செய்வது இலக்கு என்ற இலக்கை அடைய வேண்டும். அதன் பிறகு அங்கங்கே கிராமத்திலே ஒன்றிய செயலாளர்களை அழைத்து களப்பணியாற்ற கிராமத்திற்கு களப்பணியாளர்களை நியமனம் செய்வதும், கட்சி முன்னேற்ற பாதையில் செல்வதற்காகவும் மருத்துவர் ஐயா இட்ட கட்டளை ஏற்று யாரை வேட்பாளராக அறிவிக்கிறார்களோ அந்த வேட்பாளர்களுக்கு அயராது உழைத்து வெற்றிக்கனியை மருத்துவர் ஐயா இடத்திலே சமர்ப்பிக்க வேண்டுமென இந்த உறுதியேற்கிறோம். அதன் பிறகு மாவட்ட பொதுக்குழு நடத்துவதற்கான ஆலோசனை கூட்டமும், அந்த கூட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர்களும் மாநில பொறுப்பாளர்களையும் அழைத்து, ஒன்றிய செயலாளர்களும் இளைஞர் சங்க செயலாளர்களையும் அழைத்து, வன்னியர் சங்க செயலாளர்களை அழைத்து, மகளிர் அணி மாணவர் அணி செயலாளர்களையும் அனைவரையும் அழைத்து இந்த பகுதியிலே இந்த பொதுக்கூட்டம் எப்படி நடத்த வேண்டும் என்ற ஒரு ஆலோசனை கூறப்பட்டது. அதன் பிறகு ஐயா என்ன சொல்லுகின்றார்களோ அந்த கட்டளை ஏற்று, மருத்துவர் ஐயா சொல்லுகின்ற சின்னையா சொல்லுகின்ற கட்டளை ஏற்று நாங்கள் அயராது உழைப்போம் என்று சொல்லி என்னை கூட்டத்தில் உறுதிமொழி ஏற்றிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே அச்சிரப்பாக்கம் ஒருங்கிணைந்த ஒன்றியம், மதுராந்தகம் ஒருங்கிணைந்த ஒன்றியம், லத்தூர் ஒருங்கிணைந்த ஒன்றியம், சித்தாமூர் ஒருங்கிணைந்த ஒன்றியம், திருக்கழுக்குன்றம் ஒருங்கிணைந்த ஒன்றியம், மதுராந்தக நகரம், கருங்கூர் பேரூராட்சி, கடப்பாக்கம் பேரூராட்சி, அச்சிரப்பாக்கம் பேரூராட்சி அனைத்து நிலைய பொறுப்பாளர்களும் இந்த கூட்டத்திலே தவறாமல் கலந்து கொண்டார்கள். ஒருவர் கூட நிற்கவில்லை. இந்த கூட்டம் எழுச்சியாக எல்லோருடைய கேள்விகளையும் கேட்டு பதிலளித்து அதன் பிறகு ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம்.